காவேரியும் விஜயும் வந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஃபோனை குடஞ்சிட்டே இருக்காங்க. ரொம்பவே போர் அடிக்குது, இவ வேற எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. காவேரியும் சொல்லுங்கள் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணிகிட்ருக்க? பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அங்கே வீட்டில் இருக்கும்போது சித்தியே எல்லா வேலையும் பார்க்க விடுறது, இங்கே உங்கள் வீட்டுக்கு வரவும் நீ நல்லா வேலை பார்க்குறேன்னு சொல்லும்போது இங்கே நான் மட்டும் தானே இருக்கேன், அடுத்து உங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு கேட்கும்போது இருங்க பாஸ் இன்னும் 5 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து காவேரியோட அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வர்றாங்க. 2 பேர் வந்து விஜயும் காவேரியும் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குப்பா, காவேரி வந்து வீட்டில் இருக்கும்போது குடும்பத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டா, காவேரி நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, நான் நல்லா பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விஜய் வந்து மாறிட்டார். காவேரி அப்படியே எப்போவுமே லவ்வோடையே பார்க்குறாரு. ஆனால் காவேரி வந்து எப்போ பார்த்தாலும் குழந்தைத்தனமாக எப்போது போலயே இருக்காங்க. விஜய் வந்து நான் நல்லா பார்த்துக்குருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வந்துடுது. விஜய் வந்து வெளியே போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2 பேரும் என்ன செய்கிறாங்கன்னா, சரி காவேரி 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி தனியாக இருக்கணும்னு நீங்கள் வந்திருப்பீங்க, நாங்கள் வேறு உங்களை வந்து தொந்தரவு பண்ணிட்டோன்னு 2 பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அப்போ விஜய் வந்து கேட்குறாரு, என்ன அவங்க 2 பேரும் போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அவங்க வந்து நம்மளை ரியல் கப்புளாகவே நினச்சிட்டாங்க, நம்ம ஒரு ஆக்டிங் பண்ணிகிட்ருக்கோம்னு அவங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து ஃபேஸே அப்படியே அழுகிற மாதிரி போயிடுது. சொல்லப்போனால் விட்டால் அழுதுருவார் போல். அப்படியே பார்க்குறாரு காவேரியவே. நீங்கள் என்னங்க, ஏங்க நான் இங்கேயே இருந்துடவா, நீங்கள் எப்படி 8 மாதத்துக்கு அப்புறம் நான் வரத்தானே போகிறேன், நான் தனியாக தான் இருக்கணும், அதனால் இங்கேயே இருந்துடுறேனே, இப்போயே நீங்கள் போய் தாத்தாவை சமாளிச்சிருங்கன்னு சொல்லும்போது அவர் அப்படியே அழுகிற மாதிரி போயிடுறாரு. அப்போ நீ வரலையா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் என்னங்க அப்படியே ரியல் புருஷன் மாதிரியே இப்படி ஆக்டிங் பண்ணுறீங்க, எப்படினாலும் நம்ம பிரியத்தானே போகிறோம், நம்ம கல்யாணத்தையே ஒரு விளையாட்டாக தானே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. அதுக்கப்புறம் விஜய் பார்த்தீங்கன்னா சரி எங்கேயாவது என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் கிளம்பி பக்கத்தில் இருக்கிற சரி பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு இவர் குளிக்க போகிறாரு. ஏங்க அங்கே போனாலே அந்த தண்ணியே சூப்பராக இருக்குங்க, அங்கே அருவியில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, குளிக்காமே வந்துடுவான்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அருவியிலேருந்து அப்படியே தண்ணியெல்லாம் கொட்டிகிட்டு இருக்கு. அப்படியே குளம் மாதிரி கிடக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஐயே காவேரி செம்ம ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. ஐயே செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி பாஸ், போய் குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்ல நம்ம விஜயும் ஓகேன்னு சொல்லிட்டு இறங்க போகிறாங்க. ஏய் காவேரி எனக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்குது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஏங்க நானாக வரல, இங்கே இதில் நான் எத்தனையோ தடவை குளிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி இருக்க நான் வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்துட்டேன், திரும்பலாம் என்னால் முடியாதுன்னு சொல்லும்போது ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. ஏங்க என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் வேறு வழி இல்லாமல் முங்கி முங்கி குளிச்சுட்டு இருக்காங்க. விஜயும் பக்கத்துலேயே இது பண்ணிகிட்ருக்காரு. அவ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரியை பார்த்து காவேரி விளாட்றதை பார்த்து ரொம்பவே ரசிக்கிறாரு.
காவேரி வந்து தண்ணியை எடுத்து வாக்கில் விட்டு கொப்பளிச்சு கொப்பளிச்சு விளாண்டுட்டு இருக்காங்க, என்னமோ சின்ன குழந்த மாதிரி. விஜய் அதை பார்த்துட்டு இவ என்ன இப்படி குழந்த மாதிரி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இது பண்ணாலும் ஒரு பக்கம் அவங்க காவேரியை சைட் அடிச்சுக்கிட்டே இருக்கார் இவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் ஏங்க இப்படிலாம் குளிக்கக்கூடாது, கீழே முங்கி இப்படி எந்திரிங்கன்னு சொல்லிட்டு காவேரியும் விஜய் பக்கத்தில் போயிட்டு கையை பிடிச்சிட்டு இப்படி கீழே குனிங்க உள்ளக்க முங்குங்கன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அதோட ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரிலாம் குளிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வந்து கீழே முங்குறாங்க. முங்கி எந்திரிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு தடவை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரெண்டு பேரும் கீழே குனிஞ்சு எந்திரிக்கும் போது ஒரு மாலை வந்து அவங்க கழுத்தில் ரெண்டு பேர் கழுத்துலையும் ஒன்றாவே மாட்டிடுது. அவ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு மாதிரி ஷாக்கிங்காகவும் சந்தோஷமும் இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரியாகவும் அவங்களுக்கு வந்து சர்ப்ரைசிங்காக இருக்குது. ரெண்டு பேருமே என்னடா அப்படி கழுத்தில் தனித்தனியாக விழுந்தா கூட பரவாயில்ல, இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கழுத்தில் உள்ள மாலையவும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. அதை அப்போ தான் நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் டக்குன்னு கையை ரெண்டு பேரும் எடுத்து விட்டுக்கிறாங்க. எடுத்து விட்டுட்டு ஒரு மாதிரி பண்ணிவிட்டு அந்த மாலையை கழட்டுறதுக்காக இப்படி கையை வைக்கிறாங்க. வைக்கும்போது ஒரு பெரியவர் வந்து நின்றுட்டு, என்னப்பா உங்கள் ரெண்டு பேர் கழுத்துல இந்த மாலை விழுந்துருச்சா, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கல்யாணம் விழுகாத ஜோடிக்கு இந்த மாதிரி மாலை சேர்ந்து விழுந்துருந்துச்சுன்னா அவங்க சீக்கிரமே கல்யாணம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுவும் நல்லது தான். நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியுமா இருந்து இந்த மாதிரி மாலை வந்து ரெண்டு பேர் கழுத்துலையும் விழுகிறது ரொம்பவே பெரிய விஷயம் தெரியுமா? இந்த மாலையெல்லாம் எங்கேருந்து வருது தெரியுமா? பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலேருந்து தான். அம்மனுக்கு போட்ட மாலையெல்லாம் அந்த குளத்துல வந்து விடுவாங்க. அது எல்லாம் அப்படியே வந்து இந்த மாதிரி கிடக்கும். ஆனால் சில டைம் வந்து தனித்தனியாக அந்த கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் இதில் முங்கி குளிக்கும்போது இந்த மாலை வந்து அவங்க கழுத்தில் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி சீக்கிரம் கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் சில பேருக்கு சாமானியத்தில் அந்த மாலை விழுகாது. அதனால் அவங்களாவே மாலை எடுத்து கழுத்தில் போட்டு குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சுக்கிடுவாங்க. அப்படி செஞ்சால் அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு வேற சொல்கிறீங்க. ஆனால் அப்போ நீங்கள் வந்து ரெண்டு பேரும் கண்டிப்பாக அந்த அம்மன் அருளால் கடைசி வரை சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்லிடுறாரு. அதுக்கு காவேரியும் விஜயும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளே என்ன 8 மாதம் தான் இருக்க போகிறோம், அந்த பெரியவருக்கு காமெடியை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு நல்ல ஃபீலை வந்து அப்படியே கெடுத்து விட்டுறாங்க. விஜய் வந்து ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிருது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் இதை எடுக்கலாமா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் குளத்தை விட்டு வெளியே வந்துருங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொல்கிறாரு. என்ன இவர் இப்படி சொல்கிறாரு தாத்தா, இதை எடுக்காமல் நாங்கள் ரெண்டு பேருக்கு எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் நீங்கள் வரலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிட்டு வெளியே வர்றாங்க. தனித்தனியாக மட்டும் எடுத்துடாதீங்கன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் குங்குமம் இருக்குது, அந்த குங்குமத்தை எடுத்து நீ வச்சு விடுப்பா உன் ஒய்ஃபுக்குன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி விஜயும் தயங்கி தயங்கி மூணாவது தடவையாக ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வச்சது, அதுக்கப்புறம் நூல் பிரித்து கோர்க்கும்போது வச்சது, அதுக்கப்புறம் அதையும் நினச்சி பார்க்குறாரு. இப்போ மூணாவது தடவையாக நம்ம காவேரி நெத்தியில் வைக்கிறோம்னு சொல்லிட்டு குங்குமத்தை வந்து வச்சு விட்றாரு. தாத்தா எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு இல்லைப்பா இது கண்டிப்பாக பண்ணணும், இது பண்ணாமல் நீங்கள் மாலையை வந்து எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ தனியாக உன் கையில் உன் கழுத்தில் விழுந்துருந்துச்சுன்னா நீ தனியாக பொட்டு எடுத்து வச்சுக்கிடலாம், ரெண்டு பேர் கழுத்துலையும் சேர்ந்து விழுந்துருக்குல, இது எவ்வளோ பெரிய விஷயம், என்னப்பா விவரம் புரியாதவளாக இருக்கியேன்னு சொல்லிட்டு குங்குமத்தை எடுத்து காவேரியவும் விஜய் நெத்தியில் வச்சு விட சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்களும் வச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் ஒன்றாவே சேர்ந்து கழட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி விஜயும் காவேரியும் ஒன்றாவே சேர்ந்து கழட்டி திரும்ப அந்த ஆற்றுலையே வந்து அந்த மாலையை விடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் விட்டுட்டு ரெண்டு பேரும் நிமிர்ந்து அவங்கவுங்க முகத்தை பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டா விஜய் முகத்தில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் காவேரி முகத்தில் ரொம்பவே கவலை தெரியுது. ஏங்க இதோட மூணாவது தடவை என் கழுத்தில் நீங்கள் மாலை போட்ட மாதிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட மூணாவது தடவை உன் நெத்தியில் நான் குங்குமம் வச்சுட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக நடத்தினோம், இப்போ யார் யாரோ நம்மளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கங்க, இன்னும் எத்தனை தடவையோ எத்தனை தடவையாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் நாளில் பிரிய போகிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரிஞ்சதுக்கப்புறம் என்னை நீங்கள் நினச்சி பார்ப்பீங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜயும் இப்படி பேசாத காவேரி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நிற்கிறாங்க. அப்புறம் வேறு எப்படி பேச, இதுதானங்க ரியாலிட்டி, நம்ம பிரியத்தானே போகிறோம் இன்னும் 8 மாதம் கழிச்சு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நம்ம சேர்ந்து கூட வாழலாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாரு. என்ன இவர் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விஜய் வந்து டக்குன்னு திரும்பி நம்ம சேர்ந்து கூட வாழலாம் நீ மனசு வச்சா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட கையை பிடிச்சிட்டு சொல்கிறாரு. அதுக்கு காவேரி கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லை. விஜய் சொல்கிறாரு, நான் ஃபஸ்ட் டைம் உன் நெத்தியில் குங்குமம் வைக்கும்போது நான் ஒரு நடிப்பு மாதிரி தான் நான் வச்சேன். தாத்தா வந்து நான் சாட்டிஸ்ஃபைட் ஆக வைக்கணும், அதுக்காக தான் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணேன். ஆனால் இப்போ இன்னைக்கு நான் வைக்கும்போது என் மனசில் நீ இருக்கிற காவேரி, நிஜமாக என் மனசில் நீ இருக்கிற, இதுக்கப்புறம் தான் நீ ஒரு நல்ல முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. காவேரி அப்படியே அங்கேயே நிற்கிறாங்க. நின்றுட்டு பாஸ் நில்லுங்க பாஸ், இதுவும் நடிப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி என்னை கடுப்பேத்தாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே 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 புரியுது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. அம்மா இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ரூமுக்கு தான், நம்ம இப்போ கிளம்புறோம் சென்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் 2 நாள் இருந்துட்டு போகலாமே. வேணாம்ப்பா சாமி, இன்னும் என்னென்னலாம் நடக்குமோ தெரியலை, வேண்டாம், அதுக்கு நீயும் அது கேட்ப, நீ என்ன நடிக்கிறியா அப்படின்னு கூட கேட்ப நீ, அதனால் வேணாம் நம்ம சென்னையே போயிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இப்படி தாங்க போகுது கொடைக்கானல் ட்ரிப்பு, செமையாக இருக்குது. இனிமேல் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.